கட்டியிருக்கின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு மிக வேகமாக அதிகரித்து வருகின்றது. வடக்கு கிழக்கில் தென்னிலங்கையை பொறுத்தவரை மூன்று முக்கிய வேட்பாளர்களுக்குள்ளே நெருக்கமான போட்டி இருந்து வருகிறது. அந்த மூவரில் எவரும் 50% தொடுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் தெளிவாக இல்லை. ஆகவே அவர்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. எனவே வரலாற்றில் முதல் முறையாக வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழர்கள், தமிழ் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து நிறுத்தியிருக்கக்கூடிய பொது வேட்பாளருக்கே வாக்களிப்பார்கள் என்பதனால் வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் முகாமிட்டு மிக பெரிய அளவிற்கு பிரச்சாரங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு வழக்கத்திற்கு மாறாக தென்னிலங்கையின் மூன்று முக்கிய வேட்பாளர்களும் தமிழ் வேட்பாளருமான 4 வேட்பாளர்களுடைய மிகப்பெரிய பிரச்சார களத்திற்குள் இருக்கிறது. இங்கே சிங்கள வேட்பாளர்கள் என்று பார்க்கிற போது ரணில் விக்ரமசிங்கவா இருக்கலாம், அல்லது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசநாயக்காவாக இருக்கலாம். வெவ்வேறு கட்சிகள் வெவ்வேறு நிறங்களை கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் மூவரும் இலங்கை தமிழர்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு விடயத்தில் ஒரே முடிவையே கொண்டிருக்கிறார்கள், ஒரே விதமான அணுகுமுறையை கொண்டிருக்கிறார்கள். அது வடக்கு கிழக்கையும் சிங்கள பௌத்தமயமாக்கி இலங்கை மொத்தத்தையும் ஒரு சிங்கள தீவாக்குதல் என்பதுதான். அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் கடந்த 70 ஆண்டு காலமாக அல்லது 70 ஆண்டு காலத்திற்கு மேலாக பல்வேறு பேச்சுவார்த்தைகள், பல்வேறு ஒப்பந்தங்களின் ஊடாக காலத்தை இழுத்தடித்து தமிழ் மக்களுக்கு உடைய நிரந்தர தீர்வை காண்பதற்கு மறுத்து வரக்கூடிய இந்த இனவாத சக்திகள் இன்றைக்கு தங்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டு வந்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரியும், 70 ஆண்டுகளுக்கு மேலாக செல்வநாயகம் தொடக்கம் அமிர்தல், பின்னர் அமிர்தலிங்கம், பின்னர் சம்பந்தர் அல்லது அதுக்கு பின்னரான இடையிலான மிகப்பெரிய ஆயுத போராட்டம் என்பவை எவற்றையும் மதிக்காமல் அல்லது அவற்றுக்கு எந்த விதமான அறிவுபூர்வமான உலகம் ஏற்றுக்கொண்ட தீர்வை நோக்கி வராமல் தமிழினத்தை அடக்கி ஆண்டு அழித்தொழித்து இலங்கையை பௌத்த சிங்கள நாடாக மாற்றுகின்ற ஒரு வேலைத்திட்டத்தையே இந்த 4 வேட்பாளர்களும், அதாவது சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ச சொல்லி அனைவருமே இதை அவர்கள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் கூறி வருகின்றனர். இது இலகுவான ஒரு விடயம் என்று சொன்னால் தமிழ் மக்களை பொறுத்தவரைக்கும் தங்களுடைய எதிரிகளை அடையாளம் காண்பது கஷ்டமல்ல. இவர்களை பற்றி தமிழ் மக்களுக்கு தெரியும். அனுரகுமார திசநாயக்க என்பவர் கடந்த 18 ஆண்டுகளாக ஒன்றுபட்டிருந்த ஒரே நிர்வாகத்தின் கீழ் இருந்த இணைக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களை நீதிமன்றத்தின் மூலமாக பிரிப்பதற்கான முழு மஹிந்தவுடன் இணைந்து முழு வேலையும் செய்தவர் இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட இந்த யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகளாகி இந்த 15 ஆண்டுகளில் இவர்கள் ஒரு தடவை கூட இன மோதல் தீர்வு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒரு வார்த்தை பேசியது கிடையாது. இந்த இன மோதலுக்கு என்ன தீர்வு என்று சொன்னது கிடையாது. அல்லது நாங்கள் நடத்திய பல்வேறு ஆக்கிரமிப்புகளுக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது கிடையாது. அல்லது அவற்றை நிறுத்துவதற்கு முயற்சி செய்தது கிடையாது. ஆக மொத்தம் அவர்கள் தமிழ் மக்கள் என்கின்ற ஒரு இனம் இந்த நாட்டிலே இருப்பதாக அவர்கள் வழிகாட்டி கொண்டதே கிடையாது. அப்படி ஒரு இனம் இருப்பதாகவே அவர்கள் காட்டவில்லை. அவருடைய வாயிலிருந்து அதை பற்றி எதுவும் வந்ததில்லை. தேர்தல் அறிவித்த பின்னர் மட்டும் அவர்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவைப்படுகின்றன, வருகின்றன. தமிழ் மக்களை வடக்கு கிழக்கை பிரித்து வடக்கையும் கிழக்கையும் தனித்தனியாக கபலீகரம் செய்வதற்கான உடைத்து பிரித்து அதனை கபலீகரம் செய்கின்ற வேலையை செய்தவர்கள் தமிழ் மக்களிடம் கையேந்தி வந்திருக்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், சஜித் பிரேமதாச நல்லாட்சி காலம் என்று சொல்லப்படுகின்ற காலகட்டத்திலே அமைச்சராக இருந்தவர், பௌத்த சாசன அமைச்சராகவும் இருந்தவர். 1123 புத்த கோயில்களை கட்டுவேன், 1000 பௌத்த மத நெறி பாடசாலைகளை கட்டுவேன் என்று பிரகடனப்படுத்தியவர். அவர் இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் நிற்கிறார். அதாவது இந்த நாட்டுக்கு பொருளாதாரத்திற்கு என்ன தேவை என்பதை பற்றி கேட்டால் அவருக்கு 1123 புத்த கோவில் கட்டுவதும் 1000 பௌத்த அறநெறி பாடசாலை கட்டினால் இந்த நாட்டிலே பொருளாதார முன்னேறும் என்று நினைக்கக்கூடிய ஒருவர். அதே போன்று புத்த கோயில்களை வடக்கு கிழக்கு முழுவதும் கட்டுவதன் மூலம் வடக்கு கிழக்கை சிங்கள பௌத்தமாக்கலாம் என்று நினைக்கின்ற ஒருவர். அதை நிரூபிப்பது போலவே நாவற்குழியில் பௌத்த கோயிலை திறந்து வைத்தார். நாவற்குழியில் இராணுவத்தின் உதவியோடு கொண்டு வந்து குடியிருத்தப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட சிங்கள குடியேற்றவாசிகளுக்கு காணி உறுதிப்பத்திரங்களை கொடுத்து இங்கே சிங்கள குடியேற்றத்தை உத்தரவாதப்படுத்தி வரும் சஜித் பிரேமதாசன். அவரும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த தேர்தல் அறிவிக்கப்படும் வரைக்கும் தமிழ் மக்களுடைய இனமோதல் தீர்வு தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காதவர். அவரும் கிட்டத்தட்ட இலங்கையிலே ஒரு தமிழ் மக்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதையே மறந்து போய் வாழ்ந்த ஒருத்தர். தேர்தல் அறிவித்த பின்னர் தான் அவருக்கும் தமிழ் மக்கள் என்று இருக்கிறார்கள், 13வது திருத்தம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொல்லி 13ஐ நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறியிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தல் அறிவிக்கப்படும் வரைக்கும் தமிழர்கள் பற்றி ஒரு வார்த்தை கூட நாடாளுமன்றத்திலோ வெளியிலேயோ பேசாத ஒருத்தர் இங்கே வாக்குகளுக்கு கையேந்தி வந்திருக்கிறார். அடுத்து ரணில் விக்ரமசிங்க இயலும் ஸ்ரீலங்கா என்ற கோஷத்தோடு வந்திருக்கிறார். அவருக்கு என்னெல்லாம் இயலும் என்பது தமிழ் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆட்டுக்கு குலை காட்டுவதை போல உங்களுக்கு நாங்கள் தீர்வு தருகிறோம் என்ற ஒரு குலை காட்டி காட்டியே பல்லாண்டு காலத்துக்கு இழுத்து கொண்டு செல்லுகின்ற ஒருத்தர். அவர் நல்லாட்சி காலம் என்று கூடுகின்ற காலத்திலே 4 வருஷத்துக்கு மேலாக ஒரு அரசியல் யாப்பை தருவதாக காலம் இழுத்தடித்தார். இப்போது புதிய ஜனாதிபதியாக வந்த பிறகு 3 ஆண்டு காலம் இழுத்தடித்தார். ஆக அரசியல் யாப்பிலே இருக்கக்கூடிய விடயங்களையே நடைமுறைப்படுத்துவதற்கே இவ்வாறு மிக நீண்ட காலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அதாவது தருவதாக சொல்லியே ஏமாற்றுகின்ற ஒருவர், ஆட்டுக்கு குலை காட்டுவது போல காட்டியே இப்படி எங்களுக்கு பல்லாண்டு காலம் கொண்டு செல்ல முடியும். அதே போன்று தமிழர்களுக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் தன்னுடன் கோபித்துக் கொள்ளாமல் தன்னுடைய காலடியிலே விழ வேண்டும் என்பதற்காகவே அவர்களுக்கு பின்னால் முப்படைகளையும் போலீசாரையும் புத்த பிக்குகளையும் ஏவி வடக்கு கிழக்கில் பௌத்தமயமாக்கலை அதிகரிப்பதன் மூலம் வேகமாக தன்னுடைய தமிழ் மக்கள் வந்து தன்னுடைய காலிலே விழுவார்கள் என்று விழ வைக்க என்னால் இயலும் என்பது அவருடைய கருத்து. ஆக மொத்தம் இந்த 3 பேருமே தமிழ் மக்களுடைய இன அழிப்பு நடவடிக்கைகளை கண்டும் காணாதவர்களாகவும் ஊக்குவிப்பவர்களாகவும் இருக்கின்றவர்கள். அவை இவர்களை பற்றி நாங்கள் சொல்லாமலே தமிழ் மக்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு வந்து எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளரான ப. அரியநேந்திரனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எங்களுக்கு எதிரிகளை விட எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில புல்லுருவிகளை நாங்கள் அடையாளம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையிலே தமிழரசு கட்சியிலே உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் அணி என்று சொல்வதை விட சுமந்திரனும் அவருடைய சில சகாக்களும் சேர்ந்து ஒரு என்னுடைய கருத்தில் தவராசாவின் கருத்துப்படி ஒரு மோசடியான கூட்டத்தை நடத்தி மோசடியான ஒரு தீர்மானத்தை சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக எடுத்திருந்தார். இங்கே சுமந்திரனுடைய இந்த நடவடிக்கை தொடர்பாக பொதுமக்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது.
அது பற்றி பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே இங்கே கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்திலே திரு சுமந்திரனும் திரு சாணக்கியனும் ஒரு தனிப்பட்ட எதிரியை திட்டுவது போல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மிக கடுமையாக விமர்சித்து வந்தவர்கள். ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் சாணக்கியனுக்கு 60 கோடியும் சுமந்திரனுக்கு உடைய தொகுதி தேவைக்காக 5 கோடியும் ஒதுக்கப்பட்டது. இவ்வளவு எதிரிகளாக பார்க்கப்பட்ட இந்த 2 பேருக்கும் ஒருவருக்கு 60 கோடியும் இன்னொருவருக்கு 5 கோடியும் ஒதுக்கப்பட்டது. இங்கே ஒதுக்கப்பட்டு ஒரு சில தினங்களுக்குள்ளேயே சுமந்திரன் தமிழரசுக் கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக முடிவெடுத்திருப்பதாக அறிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து 65 கோடியை 2 பேருமாக பெற்றுக்கொண்ட ஒரு சில தினங்களுக்குள்ளேயே சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிக்கை விட்டார்கள். இந்த சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிக்கை விட்ட அடுத்த நாள் நாடாளுமன்றத்திலே சுமந்திரன் ஜனாதிபதியை ஒரு இனவாதி என்று பேசினார். அதேவேளை மிக மோசமான வார்த்தைகளால் ஜனாதிபதியை திட்டி தீர்த்திருந்தார். ஜனாதிபதியை அவர் கடுமையாக விமர்சித்து அடுத்த ஓரிரு தினங்களுக்குள் ஜனாதிபதி அவருக்கு மேலும் 5 கோடி ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார். இப்போது 5 கோடி ஒதுக்கப்பட்ட பின்னால் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு, 65 கோடி ஒதுக்கப்பட்ட பின்னால் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு என்று அறிவிக்கப்பட்டது. சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்று அறிவிக்கப்பட்ட பின்னால் மேலும் 5 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இதே ரணில் விக்ரமசிங்க ரிசாட் பதியுதீனுக்கு எந்த ஒரு காசும் ஒதுக்கவில்லை, ஏனென்றால் அவர் சஜித் பிரேமதாச பக்கம் போய்விட்டார் என்பதனால். ஆகவே சஜித் பக்கம் ரிசார்ட் போகின்ற போது முழு காசும் எந்த ஒரு காசும் ஒதுக்கப்படவில்லை, எல்லாம் நிறுத்தப்பட்டது. ஆனால் சுமந்திரன் சஜித் பக்கம் போன போது அவருக்கு பரிசாக அவருக்கு அதுக்கு அதை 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 ஆதரித்து அதை பாராட்டி அவருக்கு மேலும் 5 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஆகவே இங்கே சுமந்திரன் சஜித்தை ஆதரிப்பது என்று சொல்வது சஜித்துக்கு உண்மையாக ஆதரவா இல்லை ஆப்படிப்பா என்பது இங்கே கேள்விக்குள்ளாகிறது.
இரண்டாவது, சஜித்தை ஆதரிப்பதாக அறிவித்ததென்பதே தமிழரசுக் கட்சி சஜித்தை ஆதரிக்கிறார் என்று சொல்லி தமிழர்களுடைய ஆதரவு சஜித்துக்குத்தான் என்கின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை சிங்களவர்கள் மத்தியில் ஏற்படுத்துவதனூடாக சஜித்துக்கு விழக்கூடிய சிங்கள வாக்குகளை தனது பக்கம் திருப்ப முடியும் என்ற ரணிலின் கணிப்பை நடைமுறைப்படுத்தியதே சுமந்திரனின் செயற்பாடாகும். அந்த வகையிலேயே அவர் சஜித்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்த பிறகும் அவருக்கு மேலும் 5 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. இங்கே இன்னொரு விடயத்தையும் நாம் பார்க்க வேண்டும். மாகாண சபை தேர்தலை பழைய முறையிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி சுமந்திரன் ஒரு தனிநபர் பிரேரணையை கொண்டு வந்திருந்தார். அந்த தனிநபர் பிரேரணையுடைய 2 வாசிப்புகள் நிறைவு பெற்ற நிலையில் மூன்றாவது வாசிப்பு நடைபெறுவதற்கு முதல் நாள் சுமந்திரன் சஜித்துக்கான தனது ஆதரவை தெரிவித்திருந்தார். அடுத்த நாள் நாடாளுமன்றத்திலே இந்த மாகாண சபை பழைய சட்டத்தின் படி பிரகாரம் மாகாண சபை நடக்க வேண்டும் என்ற மூன்றாவது வாசிப்பு அடுத்த நாள் இருந்தது. ஆனால் அது இவருடைய ரணில் விக்ரமசிங்கவினால் அது தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டதாகவே அந்த மசோதா நிறைவேறவில்லை. இங்கே தனது மசோதா நிறைவேற வேண்டும், பழைய முறையிலே மாகாண சபை தேர்தல் நடக்க வேண்டும், ஆகவே ஒரு புதிய ஜனாதிபதி வந்தாலும் தேர்தல்களை விரைந்து நடத்த வேண்டும், அப்படியான ஒரு எண்ணம் உண்மையிலேயே சுமந்திரனுக்கு இருந்திருந்தால் இந்த மூன்றாவது வாசிப்பு முடிந்த பின்னால் அவர் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கலாம். ஆனால் முதல் நாளே நிறைவேற்றினார் என்பது இது என்ன விதமான ஒரு நாடகம் என்று. காரணம், இந்த சஜித்திற்கு ஆதரவு தெரிவித்து சுமந்திரன் அறிக்கை விடுத்த பின்னால் அடுத்தடுத்த சில தினங்களிலே 5 கோடி ரூபாவை அவருக்கு மேலதிகமாக ஒதுக்கிய ரணில் இந்த மூன்றாவது வாசிப்பை மட்டும் நிறுத்தினார். மூன்றாவது வாசிப்பை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதை மட்டும் நிறுத்தினார். அவை இங்கே இந்த இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அடுத்த கள்ளக்கூட்டு என்னென்று சொன்னால், ஜனாதிபதி யார் ஜனாதிபதியாக வருகிறாரோ அது ரணிலாக இருந்தாலும் கூட வந்தால் இந்த மூன்றாவது வாசிப்பை முடித்து இந்த சட்டம் கொண்டு வந்ததால் விரைவாகவே வடக்கு கிழக்கு மாகாண தேர்தலை அல்லது மாகாண தேர்தல்களை நடத்தலாம். ஆனால் இப்போது புதிய ஜனாதிபதி வந்தாலும் மீண்டும் இவை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு நாடாளுமன்றம் கலைக்கப்படும். ஆகவே புதிய நாடாளுமன்றம் தேர்தல் நடக்க வேண்டும். அந்த தேர்தல் நடந்த பின்னால் அந்த தேர்தலில் வந்து யார் வருகிறார் என்று பார்க்க வேண்டும். ஆகவே அவர்கள் வந்து புதிய சட்டத்தினை கொண்டு வருவதன் ஊடாக மட்டுமே மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். ஆகவே மாகாண சபை தேர்தலை மேலும் நீளமாக இழுத்தடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை சுமந்திரன் ஏற்படுத்தியிருக்கிறார். சுமந்திரனும் ரணிலும் சேர்ந்து ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆகவே இங்கே தமிழ் மக்களுக்காக இருக்கிறோம் என்று சொல்லி தமிழ் தேசிய வேடதாரியாக இருக்கக்கூடியவருடைய வேடங்கள் இப்போது கலைந்து கொண்டிருக்கின்றன. இவர் ஒரே நேரத்தில் இரண்டு வேட்பாளர்களை, அதாவது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகிய இரண்டு வேட்பாளர்களை கையாளுகின்ற, நேர் எதிரெதிராக போட்டியிடக்கூடிய இரண்டு வேட்பாளர்களுக்கு நண்பர்களாக இருக்கின்ற அல்லது அவர்களை கையாளக்கூடிய வகையில் ஒரு மோசமான அரசியல் தரகராக செயற்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே இவர்களுடைய உண்மையான முகமூடியை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் அறிக்கையிட்டது சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு என்று சொன்னாலும் அதனுடைய நோக்கம் சஜித்தை வீழ்த்துவதை தவிர ரணிலை வெல்ல வைப்பதுதான். அவை இந்த கன்னிங்கான விளையாட்டிலே தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் தமிழ் மக்களுடைய உணர்வுகளையும் மதிக்காமல் ஏளனம் செய்து தனது அரசியல் சித்து விளையாட்டை காட்டக்கூடிய சுமந்திரன் போன்றவர்களை மக்கள் முழுமையாக நிராகரித்து தூக்கி எறிந்து தங்களுடைய அறிவுக்கும் மனசாட்சிக்கும் ஏற்ப இன்றைக்கு வடக்கு கிழக்கை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு இந்த சுமந்திரன் எப்படி இப்படியான ஒரு செயற்பாட்டின் ஊடாக தமிழ் பொது வேட்பாளரை என்னை துரோகி என்று சொன்னாலும் பரவாயில்லை, நான் கடைசி வரை எதிர்ப்பேன் என்று சொல்லி தன்னுடைய அரசியல் தரகர் வேலையை சித்து விளையாட்டுக்களை எப்படி நடத்தினார் என்பதை பார்த்தோம். இதற்கு கிட்டத்தட்ட இதே பாணியிலேயே இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி வடக்கு கிழக்கெங்கும் பகிஷ்கரிக்க வேண்டும், வடக்கு இங்கே வந்து பொது வேட்பாளரைக்கும் ஆதரிக்கக்கூடாது, தேர்தலை முழுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அங்கே தமிழ் மக்களுக்கு நன்றாகவே தெரியும், பகிஷ்கரிப்பதால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பதன் ஊடாகவே தமிழ் மக்கள் தமது பலத்தை நிரூபிக்க முடியும். அந்த பலத்தின் ஊடாகவே ஒரு நிரந்தர பேச்சுவார்த்தைக்கான அல்லது நிரந்தர தீர்வுக்கான கதவுகளை திறக்க முடியும் என்பது தமிழ் மக்களுக்கு நன்றாகவே புரியும். ஆகவே தமிழ் மக்கள் ஓரணியில் திரண்டு வாக்களிப்பதன் ஊடாக கண்டிப்பாக சிங்கள தலைமைகள் அல்லது இன்றிருக்கக்கூடிய யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அந்த வேட்பாளர்களும் சரி அல்லது தோற்று போனவர்களாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய இன மோதலுக்கான ஒரு நிரந்தர தீர்வை காணாமல் நாங்கள் இன்னொரு தடவை வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளுக்காக செல்ல முடியாது என்கின்ற உணர்வை அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். அவை கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், 70 ஆண்டு காலமாக பல்வேறு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன, பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இவ்வளவு காலங்களிலும் அவர்கள் எல்லாவற்றையுமே நீட்டி அடித்து எந்த ஒரு விடயத்தையும் செய்யவில்லை. ஆகவே குனிய குனிய குட்டுபவனும் மடையன் என்பதை அவர்களுக்கு புரிந்து கொள்ள வைக்க வேண்டும். நாங்கள் குனிவதற்கு ஒரு எல்லை உண்டு. ஆகவே அந்த எல்லை முடிந்து விட்டது என்பதுதான் எங்களுடைய பொது வேட்பாளரை நாங்கள் நியமித்ததனுடைய அர்த்தமாகும். அவை இனி எங்களுடைய ஒரு பேச்சுவார்த்தை என்று வருகின்ற போது கண்டிப்பாக தமிழ் மக்களுடைய இந்த மிகப்பெரிய ஆணையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கடந்த காலங்களைப் போய் ஏமாற்றுத்தனமான பேச்சுவார்த்தைகள், இழுத்தடிப்புத்தனமான பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் முறையான வெளிப்படையான பேச்சுவார்த்தைகளின் ஊடாக நிரந்தர தீர்வொன்றை காணுகின்ற நிலைமைக்கு நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். அவ்வாறு அவர்களை உணர வைப்பது, அவர்களுக்கு புரிய வைப்பது, அவர்களுக்கு உரைக்க வைப்பது என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்கு எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கு வடக்கு கிழக்கு முழுவதும் வடக்கு கிழக்கு வெளியிலும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைந்து வாக்களித்து மிக பெரும் வெற்றியை கொடுப்பதன் ஊடாக கண்டிப்பாக சர்வதேச சமூகம் இங்கே நோக்கி அவர்கள் விழிப்படையவும் இதிலே மிகுந்த அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தையும் அதை ஏற்படுத்தும். அதே போன்று இலங்கையிலே எந்த ஒரு சிங்கள ஆட்சியாளராக இருந்தாலும் அவர்கள் இலங்கை தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வொன்றை காணாமல் இந்த நாட்டை தொடர்ந்து பொருளாதார ரீதியிலும் சரி ஏனைய வழிகளிலும் சரி ஒரு ஆட்சியை அல்லது ஒரு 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 சுமூகமான ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த தேர்தல் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. எங்களுடைய நீதிக்கும் இனப்படுகொலை என்கின்ற அநீதிக்கும் எதிரான ஒரு போராட்டம். தமிழ் மக்களுடைய இருப்பை உறுதி செய்வதா அல்லது கைவிடுவதா என்கின்ற ஒரு தீர்மானம். தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளுடன் வாழ்வதா அல்லது உரிமை இழந்து சரணாகதி அடைவதா என்கின்ற ஒரு தீர்மானம். ஆகவே இந்த இடத்திலே எங்களுடைய மனச்சாட்சியையும் அறிவையும் பயன்படுத்தி நாம் நம்முடைய மனச்சாட்சியை வெல்வதா அல்லது கொல்வதா என்று தீர்மானிக்கின்ற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த வகையிலே இவற்றை மனதில் கொண்டு இவற்றை புரிந்து கொண்டு தமிழ் மக்கள் அனைவரும், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும், தமிழ் வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் ஒரு இனமாக சிந்தித்து, ஒரு இன விடுதலையின் பால் சிந்தித்து முழுமையாக தங்களுடைய வாக்குகளை சங்கு சின்னத்தில் திரு ப. அரியநேத்திரன் அவர்களுக்கு இட்டு மிக பெரும் வெற்றியை ஈட்டுவதன் ஊடாக தமிழ் மக்களுடைய தங்களுடைய பலத்தை மிக அதிகமாக காட்டிக்கொள்ளவும், அதற்கு மேலாக இன தீர்வு தொடர்பான புதிய கதவுகளை திறப்பதற்கும் வழி சமைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.